நண்பர்கள் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு துயரமான சம்பவம் தான் நேற்று நடந்துச்சு நம்மளுடைய இந்திய நாட்டுக்கு. நம்மளுடைய தேஜஸ் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் வந்து துபாய் ஏர் ஷோவில் வந்து விழுந்து நொறுங்கியது அப்படின்னு நம்ம பார்த்தோம். இதில் வந்து ஒரு விஷயம் எல்லாரும் ரொம்ப சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக போயிட்டு இருந்தது. உண்மையிலேயே நம்மளுடைய தேஜஸ் ஏர்கிராஃப்ட்டு துபாய் ஏர் ஷோ போனப்போ ஆயில் லீக்கேஜ் இருந்துச்சா அப்படின்ற கேள்வி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த விபத்து காரணமாக இருக்கக்கூடிய பின்னாடி இருக்க விஷயங்கள், அதாவது எதனா வெளிநாட்டு சதி இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு கோணத்துலையும் இதை பார்க்குறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். சரி, இந்த துபாய் ஏர் ஷோவில் நடந்த விபத்து நம்ம நாட்டுக்கு ஒரு பேரிழப்பு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். துபாயில் 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கிற பிரம்மாண்டமான துபாய் ஏர் ஷோ 2025 தான் இது. இதோட கடைசி நாள் தான் நேற்று நடந்துச்சு. இதில் இந்திய படைக்கு சொந்தமான ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய விஷயம் தான் நம்மளுடைய தேஜஸ் விமானம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த தேஜஸ் விமானம் நேற்று வந்து விபத்துக்குள்ளாச்சு அப்படின்னு பார்க்குறோம். அதாவது நேற்று மதியம் சுமார் துபாய் நேரப்படி 2:10க்கு, அதாவது இந்திய நேரப்படி 4:40 மணியானவில் இந்த சம்பவம் வந்து துபாய் வேர்ல்டு சென்டர் விமான நிலையத்தில் வந்து நடந்துச்சு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். விமான சாகசத்தில் ஈடுபட்டிருந்த போது திடீர்னு கட்டுப்பாட்டை இழந்து விமானம் வந்து கண்காட்சியை வேடிக்கை பார்த்திருந்த மக்களுக்கு முன்னிலையிலே வந்து தரையில் விழுந்து நொறுங்கிடுச்சு அப்படின்னு பார்க்குறோம். இந்த விபத்து நடந்த உடனே அந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடர்ந்த கரும்புகையும் நெருப்பும் வந்து சூழ்ந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா துபாயில் இந்தியா வந்து உலக அளவில் காட்சிப்படுத்தப்படும் முயற்சியில் ஒரு பெரும் பின்னடைவாக நம்ம வந்து இதை பார்க்குறோம் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, வீரமரணம் அடைஞ்ச விமானி யாரு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இமாச்சல பிரதேசனுடைய ஹீரோ அப்படின்னு இவரை சொல்றாங்க. விங் கமாண்டர் நமன் சயல் அப்படின்றது தான் இவர். இவர் வந்து இமாச்சல பிரதேச சேர்ந்தவர். இந்த விபத்துல வந்து உயிரிழந்திருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்திய விமானப்படை வந்து அதிகாரப்பூர்வமாக இந்த விஷயத்தை வந்து தெரிவிச்சிருக்கு. விங் கமாண்டர் நமன் சயல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திறமையான ஃபைட்டர் ஏர்கிராஃப்டை ஓட்டக்கூடிய ஒரு பைலட் அப்படின்னு சொல்கிறோம். மேலும் வந்து அவர் இந்த டிஸ்பிளே பைலட்னு சொல்லக்கூடிய அந்த சாகசத்துக்காக ஸ்பெஷலைஸ்டாக அவங்க திறமையோடு இருக்கக்கூடிய ஒரு பைலட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அவர் வந்து இமாச்சல் பிரதேசத்தில் இருக்கிற காங்க்ரா அப்படின்ற ஒரு பகுதியை பூர்வீகமாக கொண்டவர் அப்படின்னு நம்ம சொல்லப்படுது. விமானி வந்து கடைசி நேரத்தில் எஜெக்ட் ஆக முயற்சி பண்ணியிருக்கிறதுனால அறிகுறிகள் வந்து வீடியோவில் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சம்பவத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்திய விமானப்படை ரொம்ப ஆழமான வருத்தத்துடன் உறுதிப்படுத்தியிருக்கு. தற்போது இந்த விபத்துக்கான சரியான காரணத்தை கண்டறிய விமானத்தினுடைய குழு வந்துட்டு ஆர்டரும் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. உயிரிழந்த விமானியினுடைய குடும்பத்தினருக்கு இந்த துயரமான நேரத்தில் துணை நிற்கிறதாகவும் இந்திய விமானப்படை தெரிவிச்சிருக்கு. இந்திய விமானப்படை மட்டும் இல்லை, ஈச் அண்ட் எவ்ரி இந்தியன் வந்து அவருக்கு வந்து துணையாக இருப்போம் அப்படின்றது நம்ம இந்த விஷயத்துல வந்து சொல்கிறோம். சரி, இப்போ ஒரு ஸ்பெகுலேஷன் வந்துட்டே இருக்கு. தேஜஸ் விமானம் அட்வான்ஸ் அம்சங்கள் என்னன்றதை நான் முதல்ல சொல்கிறேன், அதுக்கப்புறம் அதையும் சேர்த்து பார்க்கலாம். இந்த தேஜஸ் விமானன்றது பார்த்தீங்கன்னா நம்ம உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட, அதாவது நான்காம் தலைமுறை கூட சொல்ல முடியாது, 4.5 ஜென்ரேஷன் சொல்கிறாங்க. அதாவது நான்காம் தலைமுறைக்கும் ஐந்தாம் தலைமுறைக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு விமானம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது வந்து ஒரு லைட் காம்பாக்ட் ஏர்கிராஃப்ட்டு.
அது மட்டும் இல்லாமல் இதை தயாரித்தது பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் HAL சொல்லுவோம் இல்லையா, அவங்க தான். மற்றும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரோநாட்டிக்கல் டெவலப்மெண்ட் ஏஜென்சி ADA அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து தான் இதை வடிவமைச்சாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரி, இதோட சிறப்பு அம்சங்களில் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு இது ஒரு சிங்கிள் என்ஜின் கொண்டது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மல்டி ரோலுக்கு வந்து இதை நம்ம யூஸ் பண்ணுவோம். மல்டி ரோல் அப்படின்னா ஏர் டு ஏர் காம்பேக்ட்டுக்கும் அப்புறம் ஏர் டு கிரவுண்டு காம்பேக்ட் இது எல்லாத்துக்குமே இதை நம்ம யூஸ் பண்ணுவோம் சொல்லப்படுது. இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விமானத்தினுடைய மொத்த எடையில கிட்டத்தட்ட 45% வந்து அலுமினியம் ப்ளஸ் லித்தியம் உலோக கலவையில் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கார்பன் ஃபைபர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதெல்லாமே வந்து இந்த ஏர்கிராஃப்டை லைட்டாக வச்சுருக்கக்கூடிய ஒரு பொருட்கள் அப்படின்னு பார்க்கப்படுது. வேகம் பொறுத்த வரைக்கும் இது சவுண்டை விட கிட்டத்தட்ட 1.6 மடங்கு அதிகமாக போகும்னு சொல்கிறாங்க. அதாவது மார்க் 1.6 வேகத்தில் பறக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறோம். என்ஜினை பொறுத்த வரைக்கும் தெரியும், நம்ம ஏற்கனவே வந்துட்டு புதுசாக கூட நம்ம வந்து இப்போ ஆர்டர் போட்டிருக்கோம் அமெரிக்காட்டேருந்து வாங்குறதுக்காக. ஜென்ரல் எலக்ட்ரிக்ஸோட F404N20 அப்படின்ற என்ஜின் தான் இது வந்து நம்ம இயக்கிறோம் அப்படின்னு சொல்லுது இந்த ஏர்கிராஃப்ட்டுக்கு. இதில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஏவுகணைகள் மற்றும் குண்டுகளை தாங்கி செல்லக்கூடிய 9 ஹார்ட் பாயிண்ட்டுகள் வந்து இதில் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நீண்ட தூரம் சென்று தாக்கக்கூடிய BVR, அதாவது பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச். பியாண்ட் விஷுவல் ரேஞ்சுன்னா எதிரியோட ஏர்கிராஃப்ட் கண்ணுக்கு தெரியாத தூரத்தில் கூட இதை டார்கெட்டை லாக் பண்ணி அடிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த PVR range மிசைல்ஸை கூட இது வந்து எடுத்துகிட்டு போகிற திறமை கொண்டது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது வந்து ஒரு மேலோட்டமான இன்ஃபர்மேஷன். இதை தாண்டி நிறைய இன்ஃபர்மேஷன்லாம் இருக்குது. அதோட ரேடார் சிஸ்டம்லாம் வந்துட்டு அட்வான்ஸ் ரேடார் சிஸ்டம் யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய இருக்குது. இந்த தேஜஸ் விமானம் பார்த்தீங்கன்னா அதனுடைய முதல் சோதனையை 2001ஆம் ஆண்டு தான் வந்து செஞ்சிச்சு. இது விமானப்படையினுடைய செயல்பாட்டு பயன்பாடுக்கு 2016ஆம் ஆண்டு தான் வந்து தொடங்குச்சு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். IAFல தற்போது சுமார் 37லேருந்து 38 தேஜஸ் மார்க் 1 விமானம் வந்து சர்வீஸில் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இது ஃப்ளையிங் டேக்கர்ஸ் மற்றும் ஃப்ளையிங் புல்லட்ஸ் அப்படின்ற ரெண்டு ஸ்குவாடனில் வந்து சேர்த்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறோம். 2021ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா IAF கிட்டத்தட்ட 83 தேஜஸ் மார்க் 1A விமானத்தை வாங்குறதுக்கு ஆர்டர் செஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில், அதாவது நவம்பர் 2023 கூடுதலாக இன்னும் ஒரு 97 மார்க் 1A விமானங்களுக்கு ஆர்டர் செய்ய பாதுகாப்புத்துறை வந்து பார்த்தீங்கன்னா ஒப்புதலும் கொடுத்துருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த 97 விமானங்களின் மதிப்பு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 65,500 கோடி ரூபாய் அப்படின்னு நம்ம சொல்லப்படுது. மொத்தத்தில் IAFல சுமார் 180க்கும் மேற்பட்ட தேஜாஸ் விமானங்களை எதிர்காலத்தில் சேர்க்கறதுக்கான பிளான் இருக்குன்னு நம்ம சொல்லப்படுது. தேஜாஸ் விமானம் பங்கேற்ற ஏர் ஷோக்கள் எத்தனைன்னு பார்ப்போம். அதாவது இது விழுந்துச்சு, இது வந்து அப்படி, இது வந்து குறைகள் இருக்குது, அது இதுன்னு நிறைய பேச்சுக்கள்லாம் வருது. அதுக்காக தான் நான் அந்த வீடியோவை போட்டிருக்கேன். எத்தனை ஏர் ஷோவில் இது கலந்துக்கிச்சு அப்படின்னு பார்க்கும்போது, தேஜாஸ் விமானம் IAFல சேர்ந்ததுலேருந்து இந்தியாவினுடைய உள்நாட்டு தயாரிப்பு திறனை வந்து நம்ம உலகத்துக்கு காமிக்கிறதுக்காக பல சர்வதேச கண்காட்சியில் இது பங்கேற்றிருக்குன்னு நம்ம சொல்கிறோம். தேஜாஸ் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா துபாய் ஷோவில் வந்துட்டு இதுக்கு முன்னாடியே வந்து, அதாவது இதுக்கு முன்னாடி நடந்த ஷோலையுமே அது கலந்துக்கிட்டு நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுச்சு. அது மட்டும் இல்லாமல் மலேசியாவில் நடந்த லிமா ஏர் ஷோலையும் இது கலந்துக்கிச்சு, சிங்கப்பூரில் நடந்த ஏர் ஷோலையும் கலந்துச்சு. இந்த மாதிரி நிறைய சர்வதேச ஷோவில் கலந்துருக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். IAF இந்த விமானத்தின் மூலமாக சர்வதேச அளவில் வந்து வாடிக்கையாளர்களை ஈர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறோம். துபாய் ஷோ நடக்கிறதுக்கு முன்னாடி தேஜஸ் விமானத்தில் வந்து ஒரு ஆயில் கசிவு ஏற்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு சமூகத்தில் வந்து இதை தான் நம்ம பார்க்கணும். இந்த பாகிஸ்தானி மீடியா, பாகிஸ்தானி ப்ரொபகண்டா பரப்புறவங்க இவங்க எல்லாமே வந்துட்டு ஒரு விஷயத்தை போட்டிருந்தாங்க. அதாவது இந்த மாதிரி தேஜஸ் விமானம் வந்துட்டு ஆயில் லீக்கேஜ் இருக்குது அப்படின்ற மாதிரி நிறையா வந்து ஆயிலில் ஒரு பேக்கில் பிடிக்கிற மாதிரி இந்த மாதிரிலாம் நிறைய ஃபோட்டோஸ்லாம் வந்துட்டு இருந்தது. இந்த ஃபோட்டோவுக்கு நம்ம IAF ஒரு ரிப்ளை கொடுத்தாங்க, இது வந்து பொய் அப்படின்னு நம்ம சொல்லிட்டாங்க. இது ஈரப்பதமான இடங்கள்ல விமானத்திலிருந்து வெளியேறும் வழக்கமான ஒரு செய்முறை தான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒரு விமானம் கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு சில சர்வீஸ் விஷயங்கள்லாம் பார்ப்பாங்க இல்லையா, அது மாதிரியான ஒரு ரொட்டீன் ஒர்க் தான் அது அப்படின்ற மாதிரி அதை நம்மளுடைய IAF சொல்லுச்சு. எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இதனால தான் அது விழுந்துருச்சா இல்லை வெளிநாட்டு சதியா, அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள்லாம் ஸ்பெகுலேஷன் இதில் வந்துட்டு இருக்கு. முதல்ல விமான விபத்துக்கள்லாம் நம்ம பார்ப்போம். இந்த விமான விபத்துகள்லாம் நிறைய எப்படி நடக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நம்ம தேஜஸ் விமானம் மட்டும் விபத்துக்கு உள்ளாகல, பல விமானங்கள்லாம் ஆயிருக்கு அப்படின்றத நான் இதில் சொல்கிறேன். இந்த தேஜஸ் விமானத்தினுடைய பாதுகாப்பு மற்றும் தன்னம்பிக்கையை வந்து பல கேள்வி எழுப்புற மாதிரி இந்த ஒரு விபத்து இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறாங்க எல்லாருமே. ஆனால் உலக அளவில் போர் விமான விபத்து என்பது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நாடுகளுக்கும் எல்லா வகை விமானத்துக்கும் நடக்கிற ஒரு துரதிருஷ்டவசமான நிகழ்ச்சி அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். தேஜாஸ் விமானத்தினுடைய எண்ணிக்கையை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கோங்க, எத்தனை விமானம் வந்து விபத்து வரைக்கும் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. தேஜஸ் விமானம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய முதல் ஃப்ளையை வந்து பார்த்தீங்கன்னா 2001 இருந்து தான் வந்து இன்று வரை 2 முறை விபத்துள்ளாயிருக்கு அப்படின்னு தான் பார்க்கணும். 2024 மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் ஜெய்சால்மர் அப்படின்ற இடத்துல வந்து நடந்த ஒரு பராக் சக்தி அப்படின்ற இராணுவ பயிற்சியின் போது ஒரு தேஜஸ் விமானம் வந்து விபத்துக்குள்ளாச்சுன்னு பார்க்குறோம். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரகத்தினுடைய ஃபர்ஸ்ட் விபத்து அப்படின்னு பார்க்கப்படுது. அந்த டைமில் விமானி வந்து பத்திரமா எஜெக்ட் ஆகிட்டாரு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் நேற்று நடந்த இந்த துபாய் ஏர் ஷோவில் பார்த்தீங்கன்னா அதுதான் தேஜஸோட ரெண்டாவது விமான விபத்து. இதில் அன்ஃபார்ச்சுனேட்டாக விமானி வந்துட்டு உயிரிழந்துட்டாரு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரி, உலகத்தை விட முக்கியமான ஏர்கிராஃப்ட், ரொம்ப பெருமையாக சொல்லிக்கக்கூடிய ஏர்கிராஃப்ட்லாம் வந்துட்டு எப்படி விபத்து உள்ளாயிருக்குன்னு நம்ம இதில் பார்க்கலாம். முதல்ல இந்த F-35, இந்த F-35ன்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய மிகவும் மேம்பட்ட ஒரு 5ஆம் ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட் அப்படின்னு சொல்கிறோம். ஸ்டெல்த் ஃபைட்டர் ஜெட்னு அதை நம்ம சொல்லுவோம். இந்த ஃப்ளைட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் விபத்துக்குள்ளாயிருக்குன்னு தான் நம்ம பார்க்குறோம். ஸோ நம்ம விமானம் விபத்துக்குள்ளானதுக்கு இவ்வளோ வந்து ஒரு கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணுற இந்த பாகிஸ்தானிய சகோதரர்கள் மற்றும் இந்த பாகிஸ்தான் ஆதரவு பெற்றவங்களுக்குலாம் இந்த பதிலை பார்க்கணும். F-35 விமானம் வந்து ரொம்ப லேட்டஸ்ட் டெக்னாலஜி ஓரியன்டு, எத்தனை முறை விழுந்திருக்குன்னு பாருங்கள். ஜனவரி 2025 28ஆம் தேதி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எல்சன் விமானப்படை தளத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா விழுந்திருக்கு ஒரு விமானம். இதில் விமானி வந்துட்டு காயமோட உயிர் தப்பினார், எஜெக்ட் ஆகிட்டாரு சேஃபா அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து 2024 மே 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னாக்கா கிர்லாண்ட் அப்படின்ற இடத்துல நியூ மெக்சிகோ அமெரிக்காவில் வந்து திருப்பியும் அது வந்து விமானத்துக்குள்ளாயிருக்கு, காயங்களோட விமானி வந்து உயிர் தப்பினார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். செப்டம்பர் 17 2023 மரைன் விமான நிலையம், அதாவது P4 அப்படின்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சவுத் கரோலினாவில் பயிற்சியின் போது பார்த்தீங்கன்னா விமானி வந்து வெளியேறினார். விமானம் வந்து காணாமல் போய் பின்னர் விபத்துக்குள்ளான நிலையில் கண்டெடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்துக்கோங்க, விமானி மட்டும் வந்துட்டார், விமானம் காணாமல் போகிற அளவுக்கு கொரோனா விஷயத்தில் கடலில் விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா 2022 அக்டோபர் 19 வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹில் விமானப்படை தளத்தில் வந்து விமானம் வந்து தரையிறங்க முயற்சிக்கும் போது விபத்துக்குள்ளாகி விமானி வந்து வெளியேறினார் அப்படின்னு சொல்கிறோம். 2022 ஜனவரி 24 பார்த்தீங்கன்னா தென்சீன கடலில், அதாவது சவுத் சைனா சீ இருக்கு இல்லையா, அங்கே வந்து ஒரு F-35 வந்து தரையிறங்கும் முயற்சியில் இருக்கும்போது, அதாவது கப்பலை தரையிறங்கும் முயற்சியில் மோதி விழுந்துருச்சு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஜனவரி 4ஆம் தேதி 2022 சியோசன் விமானப்படை தளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் கொரியாவில் விமானம் வந்து விபத்துக்குள்ளாயிருக்கு, அதாவது லேண்டிங் கியர் வேலை செய்யாமல் விபத்துக்குள்ளாயிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நவம்பர் 17 2021 மத்திய தரைக்கடலில் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தோட ஒரு F-35 fighter aircraft விழுந்துருச்சு அப்படின்னு சொல்கிறோம். இதனுள்ள வந்து விமானி வந்து பத்திரமா மீட்கப்பட்டிருக்காரு. 2020 19 பார்த்தீங்கன்னாக்கா எக்லின் விமானப்படை தளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் தரையிறங்கும் போது சாகசம், இந்த மாதிரி வந்து ஒரு சாகசம் பண்ணும்போது விமானம் முழுங்கியிருக்கு, விமானி வந்து வெளியேறினார் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இதுதான் வந்து F-35ஓட, அதாவது latest high end high cost ஒரு ஏர்கிராஃப்டோட விபத்து. மேலும் பார்த்தீங்கன்னா F-35 விமானம் ஆரம்ப வடிவமைப்பு மற்றும் சேவை பயன்பாட்டில் உள்ள குறைபாடுகள் காரணமாக 2018 முதல் வந்து பார்த்தீங்கன்னா சுமார் 11க்கும் மேற்பட்ட விபத்துகளில் வந்துட்டு மாட்டியிருக்கு அப்படின்னு நம்ம புள்ளி விவரங்கள் சொல்லுது. ஸோ இதுதான் F-35ஓட கதை. அடுத்தது F-16ஓட கதையை பார்ப்போம். ஏன்னா இதெல்லாம் பாகிஸ்தான்லாம் யூஸ் பண்ணுறாங்களா, அவங்க பெருமையாக பேசிப்பாங்க. அதுக்கடுத்து நான் வரேன், நிறைய ஏர்கிராஃப்ட் அவங்களோட எல்லா ஏர்கிராஃப்ட்டும் நான் வச்சிருக்கேன் டீட்டெயிலு, அதையும் நான் சொல்கிறேன். இந்த F-16 பார்த்தீங்கன்னாக்கா பரவலாக பல நாடுகள் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு 4ஆம் தலைமுறை ஏர்கிராஃப்ட் அப்படின்னு சொல்கிறோம். கிட்டத்தட்ட 40 வருஷம் மேலாக வந்து எல்லா நாடுகளும் இருக்குது. ஒரு நல்ல ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் தான், அதிக அதாவது பேட்டில் ப்ரூவன் ஒரு ஏர்கிராஃப்ட் தான் இது அப்படின்னு நம்ம சொல்லணும். ஆனால் இதனுடைய மொத்த உற்பத்தி அதிகம்ன்றதுனால விபத்துகள் எண்ணிக்கையும் ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். குறிப்பிட்ட சில சம்பவங்களை மட்டும் நான் உங்களுக்கு இந்த டேபிளில் காமிக்கிறேன். ஏப்ரல் 2024 ஹோலமன் அப்படின்னக்கூடிய நியூ மெக்சிகோவில் இருக்கிற, அதாவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நியூ மெக்சிகோவில் இருக்கக்கூடிய ஒரு விமானப்படை தளத்தில் விபத்துக்கு உள்ளாயிருக்கு. அது எதனால் விபத்து இருக்குன்னா இந்திர கோளாறு காலமாக விபத்து இருக்குது. இதில் வந்துட்டு சிறு காயங்களும் வந்துட்டு விமானி வந்து தப்பிச்சாருன்னு சொல்கிறோம். 1999 மே மாதம் 2ஆம் தேதி பார்த்தீங்கன்னாக்கா நாங்கனி செர்பியாவில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இது வந்து பார்த்தீங்கன்னா விபத்துக்குள்ளாயிருக்கு அப்படின்னு சொல்லுது. விபத்துக்குள்ளும் கிடையாது, ஏவுகணையால் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா 2013 ஏப்ரல் 3 பார்த்தீங்கன்னா பக்ராம் விமானப்படத்தளம், பக்ராம்ன்றது நம்ம ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய விமானப்படத்தளம் இல்லையா, ஏற்கனவே அவங்க ஆப்கானிஸ்தானை பிடிச்சி வச்சிருந்தாங்களா அமெரிக்கா அப்போ. ஸோ அந்த விமானப்படத்தளத்தில் பயிற்சியின் போது கீழே விழுந்து வெடிச்சிருக்கு. அதில் விமானி உயிரிழந்திருக்காருன்னு சொல்லப்படுது. நம்ம தேஜாஸ் எப்படி இப்படி விழுந்து ஒடிஞ்சதோ சேம் இது வந்து எக்ஸசைஸ் அப்போ விழுந்திருக்கு, நம்மளது வந்து ஏர் ஷோவில் விழுந்திருக்கு. இதுதான் வித்தியாசம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜூன் 12, 2003 வந்து பார்த்தீங்கன்னா பாக்தாத்தில், அதாவது நம்ம ஈராக் கூட இவங்க தாக்குதல் நடத்தும் போது அதாவது பெட்ரோல் எரிபொருள் தீர்ந்ததுனால விபத்துக்குள்ளாச்சுன்னு சொல்கிறாங்க. அது எதனாலன்றது சரி வர தெரில. ஸோ இதெல்லாம் F-16 குறிப்பிடத்தக்க சில விபத்துகள். இது தாண்டி நிறைய இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரி, அடுத்தது நம்ம முக்கியமான கதைக்கு வருவோம். இந்த ஏர்கிராஃப்டை வச்சு தான் பாகிஸ்தான் பயங்கரமாக எங்களோட இண்டிஜினியஸ் அது இதுன்னு ரொம்ப பேசுகிறாங்க. இந்த JF-17 aircraft. இந்த JF-17 aircraft வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தானும் சீனாவும் இணைஞ்சு தயாரித்த ஒரு multi role light combat aircraft அப்படின்னு சொல்கிறாங்க. பாகிஸ்தான் வந்துட்டு இந்த விமானப்படையில் F-16 ரக விமானத்துக்கு அடுத்தபடியாக ஒரு முக்கிய பங்கை இதை வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது எத்தனை முறை விபத்துக்குள்ளே இருக்குது, இல்லை வந்து விழுந்து நொறுங்கி இருக்குது அப்படின்னு நம்ம பார்ப்போம். 2024 ஜூன் மாதம் பஞ்சாபில் வந்துட்டு ஜங் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தானில் விமானம் வந்து விபத்துக்குள்ளாகி விமானி வந்து பத்திரமா வெளியேறினார் அப்படின்னு சொல்லப்படுது. டிசம்பர் 13, 2021 பெஷாவரில் வந்து பார்த்திங்கன்னா இது விழுந்திருக்கு. அதாவது ஒரு பயிற்சியின் போது விபத்துக்குள்ளாக இருக்குது. இதுலேயும் வந்து விமானி வந்து எஜெக்டாக இருக்கான்னு சொல்கிறோம். ஆகஸ்ட் 6ஆம் தேதி 2021 பார்த்தீங்கன்னா அக்டாக் அப்படின்ற இடத்துல பஞ்சாப் மாகாணத்தில், பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பஞ்சாப் மாகாணத்தில் பயிற்சியின் போது இந்த விமானம் விபத்துக்குள்ளாகி விமானி வந்து பத்திரமா வெளியே வந்திருக்காருன்னு சொல்லப்படுது. செப்டம்பர் 15, 2020 பிண்டி கேக் அப்படின்ற இடத்துல பாகிஸ்தானோட இந்த JF-17 விமானம் வந்து விபத்துக்குள்ளாகி விமானி வெளியேறியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 27, 2017 அரபிக்கடலில் இந்த விமானம் வந்து விபத்துக்குள்ளாகி விமானி வெளியேறியிருக்காரு. அடுத்தது பார்க்கும்போது நவம்பர் 14, 2011 பார்த்தீங்கன்னா முல்லா மன்சூர் மலையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பாகிஸ்தானுடைய இந்த J-17 வந்து விபத்துக்குள்ளாகி பைலட் வந்து உயிரிழந்தார். பாராசூட் வேலை செய்யலான்றாங்க, அதனால் எஜெக்ட் ஆகலை, எனியோ பைலட்டு இறந்து போயிட்டார். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த JF-17 விமானம் கிட்டத்தட்ட 6 விபத்துக்கு வந்து ஆயிருக்குதுன்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக வந்து பதிவாயிருக்கு. ஆனால் பாகிஸ்தான் பற்றி நமக்கு நல்லாவே தெரியும், இன்னும் மறைக்கப்பட்ட நிறைய விபத்துகளும் JF-17 இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பாகிஸ்தான் விமானப்படை விபத்து விவரங்களை சில சமயத்தில் ரகசியமாக தான் வச்சுருக்காங்க அப்படின்றத நம்ம இங்கே பார்க்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இப்போது இந்த தேஜஸ் விமானம் வந்துட்டு ஒரு தரம் இல்லாதது, இந்தியாவுக்கு வந்து இத்தனை வருஷமாகவும் HAL வந்து பாடுபட்டு அவங்களால ஒரு தரம் வாய்ந்த விமானத்தை வந்து கொடுக்க முடியல, இது வந்து ஆயில் லீக்கேஜ் ஆகிடுச்சு, ஆயில் லீக்கேஜால் இது வந்து பார்த்திங்கன்னா விமானம் விபத்தாயிடுச்சு, இல்லைனா வந்து வெளிநாட்டினோட சதியால் இது வந்து விபத்துக்குள்ளாயிருக்கு, இந்த மாதிரி நிறைய ஸ்பெகுலேஷன்ஸ்லாம் வந்துட்டுருக்கு. ஆனால் டீட்டெயில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. தேஜஸ் வந்து ஒரு இந்தியாவுடைய இண்டிஜினியஸ் விமானம், அட்வான்ஸ்டு விமானம், கிட்டத்தட்ட 4.5 ஜென்ரேஷன் இருக்கக்கூடிய ஒரு விமானம். இது நம்ம ரெகுலர் எக்ஸசைஸில் வந்துட்டு இன்வால்வ் ஆகிட்டு இருக்க ஒரு விமானம். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஏர் ஷோவில் வந்துட்டு நல்லா பர்ஃபார்ம் பண்ண ஒரு விமானமும் கூட. ஏர் ஷோவில் நிறைய விமானங்கள் வந்து விபத்துக்கு உள்ளாகுதுன்றது சகஜமான விஷயம். ஏன் நான் இந்த F-35, F-16, JF-17 இந்த மாதிரி விமானங்கள்லாம் விபத்துக்குள்ளானதை நான் உங்களுக்கு போட்டிருக்கேன் அப்படின்னா, விமான விபத்துன்றது எல்லா விமானங்களுக்கும் சமம் தான். இந்த விமானம் இப்படி இதனால் விபத்தாச்சு, இதனால் விபத்தாச்சு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ அதனால் இந்த ஒரு விஷயத்தில் கண்டிப்பாக நம்மளுடைய கவர்மெண்ட்டோட நம்ம வந்து ஸ்ட்ராங்காக சப்போர்ட் பண்ணி நிற்கணும்னு பார்க்குறோம். தேஜஸ் வந்து ஒரு தரமான விமானம், எல்லா விமானத்துக்கும் சவால் கொடுக்கக்கூடிய ஒரு திறமை அந்த விமானத்திட்ட இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ கண்டிப்பாக இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye, Jai Hind.